சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் petchimani pandiyan, பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மாநில துணை பொதுச் செயலாளர். அதாவது தமிழக அரசு நம்மளுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளி எனவும் கள்ளர் பள்ளி விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் எனவும் பெயர் மாற்றம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதை கண்டித்து வருகின்ற 28ஆம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நமது பாசமிகு அண்ணன் தென்னாட்டின் உறங்காப்புலி முக்குலத்தோர் இனத்திற்காக மற்றும் நம்மளுடைய வரலாற்றிற்காகவும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர், வருங்கால சட்டமன்ற நாயகன் டாக்டர் KN Isakkiraja தேவர் அவர்கள் ஆணைப்படி அனைத்து மாவட்டங்கள்லேயும் ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த பெயர் மாற்றம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தி மனு கொடுக்க உள்ளோம். கண்டிப்பாக இது ஒட்டுமொத்த முக்குலத்தோரோட போராட்டமாக இருக்கணும். மனு கொடுக்கும்போது கண்டிப்பாக யார் எந்த அமைப்புன்னு பார்க்காம கண்டிப்பாக பிஎம்டி கூட எல்லாருமே சேர்ந்து வாங்க. அதுபோல் வருகிற 28ஆம் தேதி அனைத்து நிர்வாகிகளும் ஒற்றுமையாக செயல்பட்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனைத்து நிர்வாகிகள் மற்றும் நம் முக்குலத்து சொந்த பந்தங்கள் அனைவரையும் ஒன்று திரண்டு கூட்டு போங்க. கண்டிப்பாக மாநில நிர்வாகிகளோட தலைமையில் ஒரு பெரிய கூட்டத்தோடு நம்ம போய் மனு கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய அடையாளம் வெளிப்படும். திங்கக்கிழமைக்கு பார்த்திங்கன்னா இன்னும் 4 நாள் இருக்குது. இந்த 4 நாள் இடைவெளியில் மக்கள்கிட்ட அதிக அளவில் பேசி மக்களுக்கு புரிய வைத்து நம் நிர்வாகிகளும் மக்களும் சேர்ந்து அதிக அளவிலான கூட்டத்தில் நம்ம கலெக்டர் அலுவலகத்தில் போய் மனு கொடுக்கணும். அப்படி செய்தால் மட்டுமே இந்த மாற்றத்தை தடுத்து நிறுத்த முடியும். வெற்றிவேல் வீரவேல், ஜெய்ஹிந்த், வணக்கம்.
முடியாதா? வியாதி பிடித்து ஒரு தமிழன் இயற்கையாகவே சாக நேரிட்டாலும் அப்பிணத்தின் மார் மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம். சாத்திரம் காட்டும் கட்டுக்கதைகளில் கூட இத்தமிழன் சரித்திரம் காட்டும் கற்பனை முளைத்ததில்லை அடி. ஆறறிவு படைத்தவளே, சிந்தித்துப் பார். செயல் செயல், அது ஒன்றே நமது வெற்றி.